Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான இந்த கோடை காலத்தில் ரொம்ப ரொம்ப குளு குளுன்னு சில்லுன்னு சூப்பராக சுவையான அட்டகாசமான darbhushani ice தான் செஞ்சு காமிச்சிருக்கேன். உடனே ரெண்டே பொருளை வச்சு ரொம்ப ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக பத்தே நிமிஷத்தில் ஐஸ் செஞ்சிடலாம். எவ்வளோ சூப்பராக அட்டகாசமாக இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும். எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இவ்வளோ சூப்பரான டேஸ்டியான அட்டகாசமான darbhushani ice எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? இது செய்கிறதுக்கு இது போல் ஒரு தர்பூசணி வாங்கிட்டு அதில் நம்ம பாதியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஐஸ் செய்கிறதுக்கு நமக்கு பாதி தர்பூசணி போதும். ஒரு பாதியை நம்ம வச்சிடலாம். வச்சுட்டு ஒரு பாதி தர்பூசணியை நம்ம அந்த வெள்ளை கலர் இல்லாமல் அந்த ரெட் கலரை மட்டும் எடுத்துக்கணும். அப்போ தான் ஐஸ் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் நல்லா கட் பண்ணி அழகாக எடுத்துக்கங்க. இப்போ அந்த கட் பண்ணி எடுத்த தர்பூசணியை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். மிக்சி ஜாரில் மாற்றிட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு ஜீனி சேர்த்துக்கலாம். நீங்கள் ஜீனிக்கு பதிலாக நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் ஜீனி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இனிப்பு சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்குங்க. அப்போ தான் நல்லா அந்த இனிப்பு எடுத்து கொடுக்கும். இப்போ நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இது போல் வடிகட்டி வச்சு நல்லா வடித்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம அடித்து எடுத்துக்கணும். இதை நல்லா வடிகட்டிக்கலாம். இதில் கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்க வேண்டாம். தண்ணி சேர்க்காம இதே ஜூஸில் மட்டும்தான் நம்ம ஐஸ் செய்ய போகிறோம். இந்த ஐஸில் நீங்கள் இனிப்பு சேர்க்காம கூட செய்யலாம், அப்போயும் நல்லாயிருக்கும். இனிப்பு வேணும்னா நீங்கள் நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம் கூட யூஸ் பண்ணி செய்யலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ தர்பூசணியோட ஜூஸ் எல்லாத்தையும் நம்ம சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா ஒட்டை வடிகட்டி கொட்டையோ திப்பியோ இல்லாமல் நல்லா வடிகட்டி ஒட்டை எடுத்துக்கணும். இந்த கொட்டை திப்பியெல்லாம் இறங்குனுச்சுன்னா ஐஸ் அவ்வளோ சேஃபாக நல்லா அழகாக வராது. அதனால் நம்ம ஒட்டை வடித்து எடுத்துக்கணும். இது போல் வடிகட்டி இல்லைன்னா நீங்கள் ஒயிட் கிளாத்து வச்சு கூட நீங்கள் வடிகட்டி எடுத்துக்கலாம். ஆனால் நீங்கள் நைஸ் கிளாத் ஒயிட் கிளாத் வச்சு கூட புழிஞ்சி எடுத்துக்கலாம். இது நைஸ் வடிகட்டிங்கிறதுனால திப்பியெல்லாம் இறங்காது. நல்லா ஒட்டை வடித்து எடுத்துக்கணும். அந்த ஜூஸை வேஸ்ட் ஆக்காமல் நல்லா வடித்து எடுத்துக்கங்க.
இப்படி குழந்தைங்களுக்கு ஐஸ் செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். உடனே ஒரு பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு எடுக்கிறதுக்கு தான் லேட் ஆகும். செய்கிறது ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். இது போல் ஐஸ் மோல்டில் ஊற்றிடலாம். உங்கள்கிட்ட ஐஸ் மோல்டு இல்லைன்னா இல்லைன்னா ஒரு டம்ளரில் போட்டு அழகாக பாலித்தீன் கவர் இல்லைன்னா பாயிலிங் பேப்பர் வச்சு கவர் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் போட்டு ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நாலு ஐஸ் தான் நான் இதில் செய்ய போகிறேன். மீதியை ஜூஸாகவே குடிக்க போகிறோம். இதை இப்போ மூடி வச்சிடலாம். இந்த பாதி தர்பூசணியில் பத்து ஐஸ் போல் செய்யலாம். இது மூன்றரை கிலோ தர்பூசணி. ஃப்ரீசரில் கூலிங் லோவாக வச்சிங்கன்னா சீக்கிரமாக ஐஸ் ஆகாது. ரெண்டு நாள் ஆனாலும் ஐஸ் ஆகாது. அதனால் நல்லா ஹையில் வச்சுக்கோங்க. எட்டு மணி நேரத்துக்கு ஃப்ரீசரில் வச்சிடலாம். இப்போ எட்டு மணி நேரம் கழித்து பார்க்கலாம். பாருங்கள், ஃப்ரீசரில் வச்சு எடுத்தாச்சு. இப்போ எட்டு மணி நேரம் வச்சு எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை தண்ணியில் நிறைய தண்ணி வச்சு அதில் இது போல் நனைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் எடுத்தால் தான் ஐஸு சூப்பராக வரும். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்குமே தர்பூசணி ஐஸு. எவ்வளோ அழகாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். பாருங்கள், எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது, அட்டகாசமாக. டேஸ்ட்டும் ரொம்ப வேறு லெவலில் இருந்தது. ஜூஸாக குடிக்கிறத விட ஐஸாக சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான இந்த ஐஸை மிஸ் பண்ணாமல் எல்லாருமே செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். செய்கிறதும் ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுங்க, ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். நம்ம வியூவர்ஸ் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.